ராஷ்டிராயை தன்னமம். எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். நம்பிக்கை கீற்று, நம்பிக்கை ஒளிக்கீற்றுன்னு சொன்னேன் நேற்று. ஸ்ரீ பூஷன் ராமகிருஷ்ண கவை அவரை பற்றி, புதிய தலைமை நீதிபதி சுப்ரீம் கோர்ட்டில் போன சில வருஷங்களாகவே பொதுவாக சுப்ரீம் கோர்ட்டை பற்றிய நம்பிக்கையை குலையிற அளவுக்கு தீர்ப்புகள், அரசாங்கத்துக்கு எதிராக தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு விசாரணை நடக்கும்னு தோணுற அளவுக்கு. அதே போல் சுப்ரீம் கோர்ட் எல்லா விஷயத்திலையும் தலையை நுழைத்து, அதுவும் சமநிலையாக இருக்கிறாங்களான்னு சந்தேகம் வரா மாதிரி, பயங்கரவாதிகளுக்கு உடனே அவருடைய கேஸை கையில் எடுத்து ராத்திரி 9 மணிக்கு நடுராத்திரி அதை பற்றி விசாரணை செய்து பெயில் கொடுத்து, மோசமான ஊழல் பிடித்த அரசியல்வாதிக்கு பெயில் கொடுத்து, தேர்தல் பிரச்சாரத்தில் அதற்காக பெயில் கொடுத்தோன்னு வேற சொல்லி, இப்படி நம்ம மனசில் சுப்ரீம் கோர்ட்டை பற்றிய நீதிபதி, நியாயம், நீதி இதை பற்றிய நம்பிக்கையை குலைந்து போயிடுமோ என்ற அளவுக்கு சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்புகள், கமெண்ட்ஸு. அயோத்தியா பல வருஷங்களாக அந்த கேஸை தடுத்து நடத்தி, ஐயப்பன் மலை சபரிமலையுடைய கேஸு, இது மதம் சம்பந்தப்பட்ட நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயம், அதை அப்படி சொல்லாமல் அதில் தீர்ப்பு கொடுத்து, இப்படியெல்லாம் பல பல கேஸு அப்படியே எண்ணலாம் நாம். ஆனால் இப்போ இந்த புதிய நீதிபதி ஸ்ரீ பூஷன் ராமகிருஷ்ண கவை, நம்ம நேற்று பேசும்போது ஒரு விஷயம் சொன்னேன். அமராவதிங்கிற ஊரில் குடிசை பகுதியில் வளர்ந்து, நம்ம தலித்துன்னு சொல்லக்கூடிய அந்த ஜாதியில் இருந்து அப்படின்னு சொன்னேன். ஒரு விஷயம் நேற்று சொல்ல மறந்து போனது. டாக்டர் BR Ambedkar அவர் ஒரு 35,000 ஷெட்யூல் காஸ்ட் வகுப்பினரை புத்த மதத்துக்கு மாற்றினார். நாக்பூரில் தான் அது நடந்தது, தீக்ஷா பூமிங்கிற இடத்துல. ஹிந்து சமுதாயத்தில், ஹிந்து தர்மத்து சமுதாயத்தில் இருக்கிற சில தவறான பழக்கங்கள்னால பல வகையான கொடுமைகளுக்குன்னு சொல்லலாம், பாகுபாடுகளுக்கு உள்ளான அந்த மக்களை பௌத்த மதத்துக்கு மாற்றினார். இஸ்லாம் பெரிய அளவு முயற்சி பண்ணித்து டாக்டர் அம்பேத்கர் கிட்ட முஸ்லீம் மதத்துக்கு மாற்றுங்க. கிறிஸ்துவமும் முயற்சி செய்தது. பெரிய பணம் கொடுக்க அவருக்கு ஆசை காட்டப்பட்டது. அவர் சொல்லிட்டார், இது என்னுடைய தாயுடைய தவறுக்கு எதிராக நான் செய்கிற ஒரு ப்ரொட்டஸ்ட், ஆனால் தாயை அழிக்கிற அளவுக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் இஸ்லாமில் போவதையோ கிறிஸ்துவத்தில் போவதையோ மறுத்தார். பௌத்த மதத்துக்கு மாற்றினார். இந்த ஸ்ரீ பூஷன் கவை அவருடைய அப்பா பௌத்த மதத்தை அந்த தன்னை பௌத்த மதம் அப்படின்னு அறிவித்து டாக்டர் அம்பேத்கர் அவருடைய வழியில் செல்பவர். இவர் பிறவியிலிருந்து, பிறந்ததிலிருந்து அதே பௌத்த மதம். அவர் தன்னை ஷெட்யூல் காஸ்ட் என்று சொல்லிக்கொள்ளலை எங்கும், அது விரும்புறதும் இல்லை. இப்போ அவர் நேற்று அன்னைக்கு அந்த தீர்ப்பில் சொன்னதோ அல்லது பொதுக்கூட்டத்தில் பேசும் பொழுது, என்னுடைய மகனுக்கு இந்த சலுகைகள் வேண்டாம், கிடைக்காது, கிடைக்கக்கூடாது, அவன் சீஃப் ஜஸ்டிஸுடைய மகன் அப்படின்னு சொன்னார். ஒரு நம்பிக்கை ஒழுக்கீற்றுன்னு நான் சொன்னேன். ஹிந்தியில் உறுதிமொழி எடுத்தார் நீதிபதிக்கான சுப்ரீம் கோர்ட்டில். இங்கிலீஷ் தெரியாதவன் தடுமாறுறதை நான் பார்த்துருக்கிறேன். இங்கிலீஷ் தெரியாத வக்கீல் இந்த 75 வருஷமாக இன்னும் இங்கிலீஷ் தான் கோல வச்சுக்கிறது கோர்ட்லெல்லாம். அந்த நிலையில் அவர் ஹிந்தியில் உறுதிமொழி எடுத்தார். இதெல்லாம் அவர் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை வளருது. இந்த அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் 6 மாதம்தான் நீதிபதியாக, தலைமை நீதிபதியாக இருக்க போகிறார் அப்படி கூட சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வக்ஃபு பற்றிய, வக்ஃபு போர்டு அதில் ஏற்பட்ட அந்த சட்ட திருத்தம் பற்றிய சர்ச்சை.
கபில் சிபல், மனு சிங்வி இவங்க ரெண்டு பேரும் எப்பவும் போல் தேச விரோத இந்த மாதிரி பல கேஸுக்கு, ஊழல் அரசியல்வாதிகளுக்கு, அரசாங்கத்துக்கு எதிரான பல கேஸுகளுக்கு அவர் இவங்க ரெண்டு பேர் தான். ஆனால் பெரிய ஃபீஸ் வாங்குறாங்களாம், 15 லட்சமெல்லாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க, தெரியல. இவ்வளோ ஃபீஸு கொடுத்து இவர் பல கேஸு தோற்று போயிருக்கு. இவங்க வாதாட்ட பல கேஸ் என் கண் முன்னால் நான் தோல்வியுறதை பார்க்குறேன். ஆனாலும் அவருக்கு எப்படி வக்கீலாக அவரை நியமனம் பண்ணி அவர் நம்ம கட்சிக்கு, நம்ம வாதத்துக்கு அவர் வக்கீல் அப்படின்னு எப்படி முடிவு பண்ணுறாங்கன்னு தெரியல. இன்றைக்கு நீதிபதியும் கபில் சிப்பலும் அவர்களுக்குள்ளே நடந்த பேச்சு, அவன் ஏதோ ஒரு உளறல் உளறிட்டு பிறகு அந்த தலைமை நீதிபதி ஸ்ரீ பூஷன் கவை ஒரு கேள்வி கேட்டு அப்படியே மெதுவாக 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 கபில் சிபல் தன்னுடைய வாதங்களில் தன்னுடைய பேச்சிலேயே சிக்குவதை நம்மால் இன்றைக்கு நாள் முழுவதும் நடந்த அந்த சில மணிகள் நடந்த அந்த வாதத்தில் நம்ம பார்க்கலாம். சிக்கிறார். நம்முடைய அரசாங்க வக்கீல், அவர் பேர் இப்போ மறந்து போச்சு பாருங்க எனக்கு, கபில் சிபல் இந்த மாதிரி இந்த 1924லேருந்து இந்த சட்டம் இருக்குது, வக்ஃபு பற்றிய சட்டம் 54ல் அது திருத்தம் செய்யப்பட்டது, 94ல் மீண்டும் திருத்தம் செய்யப்பட்டது. அதில் பதிவு செய்வது ரெஜிஸ்ட்ரேஷன் கட்டாயமாக இருந்ததா? இதுதான் நீதிபதி கேட்ட கேள்வி. இல்லைன்னு சொல்லிட்டாரு அவர் அரசாங்க வக்கீல். உடனே இதை வந்து ரெக்கார்ட் பண்ணுங்கன்னு சொன்னார் சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதி கிட்ட, ரெக்கார்ட் பண்ணுங்க. என்ன ரெக்கார்ட் பண்ணி அவர் பொய் சொன்னார் என்று கண்டுபிடிக்கப்பட்டார் அது பெரிய ஸோ அதுவும் இவர் இப்போ பார் அசோசியேஷனுடைய தலைவன் வேறு, அங்கே சிக்கினார். அப்புறம் மெதுவாக எல்லாம் அவர் ஸ்பீச் கொடுத்தாரே தவிர சட்டங்களை கோட் பண்ணலை. இந்த சட்டத்துடைய இந்த பிரிவு அப்படி பேசலை. ஸ்பீச்சு மதத்தில் தலையிடுறது, அது அவங்களுடைய வக்ஃபு நிலத்தெல்லாம் அரசாங்கம் எடுத்துக்கணும், வக்ஃபு நிலம்லாம் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுக்கு போயிடுச்சுன்னா அப்புறம் என்ன செய்யறது, அது மதத்தில் குறுக்கீடு இல்லையா?
நான் சாகிற டயத்தில் என்னுடைய நிலத்தை வந்து நான் வக்ஃபுக்கு எழுதி வைக்கணும்னு சொன்னால் அது அரசாங்கம் தடுக்கிறது. 5 வருஷம் குறைந்தது முஸ்லீமாக இருக்கிறவன் மட்டும்தான் வக்ஃபுக்கு நிலத்தை கொடுக்க முடியும், தன்னுடைய சொத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு சட்டம் சொல்லுது. இது அடிப்படை உரிமைக்கு எதிரானது. இதெல்லாம் அவருடைய வாதங்கள். இது எல்லாத்துலேயும் அவர் குறுக்கு கேள்வி கேட்டார். முதல்ல பதிவு செய்வது கட்டாயமாக முதல்ல இருந்த சட்டத்தில் கட்டாயமாக இருந்ததா இல்லையா? அப்புறம் எழுப்பினார், ஆமாம் இருந்தது. 54 திருத்தத்தில் இருந்தது, 94ல் கட்டாயம் இல்லை அப்படின்னு ஏதோ எழுப்பினார். அப்போது 24ல் பதிவு செய்ய வேண்டியது கட்டாயம், 54 சட்டத்தில் அப்படி இருந்தது, 94ல் ஏன் மாறிட்டு அப்படின்னாரு. ஆர்கியாலஜிக்கல் சர்வே கவர்மெண்ட் அதெல்லாம் சொத்தெல்லாம் எடுத்துடுவாங்க. அப்போது எடுத்துருவாங்க, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுக்கு ஏஎஸ்ஐக்கு கொடுத்துருவாங்க. கொடுத்தா என்ன, நான் நூற்றுக்கணக்கான கோயிலுக்கு போயிருக்கிறேன், தர்காக்களுக்கு போயிருக்கிறேன். அங்கே எங்கும் ஏஎஸ்ஐ நிர்வாகத்தில் ஏஎஸ்ஐ கட்டுப்பாட்டில் இருக்கிற இடங்களுக்கு போயிருக்கிறேன். கஜுராஹோங்கிற அந்த கோயிலை பற்றி குறிப்பாக சொன்னார். அது ஏஎஸ்ஐ கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆனால் அங்கே ஒன்றும் பூஜையெல்லாம் நிற்கலையே, அது எப்படி மதத்தில் குறுக்கிடும் அப்படின்னு கேட்டிருக்காரு. நல்லா இருந்தது. கபில் சிபல் சிக்குவது, மூச்சு திணறுவது, முகம் வாடிப்போவது, அதை பார்க்க முடிந்தது இன்னைக்கு. கடைசியில் ஒரு விஷயம் சொல்லிட்டாரு, பாராளுமன்றம் இயற்றக்கூடிய சட்டத்தில் கோர்ட்டு தலையிட முடியாது. ரொம்ப தெளிவாக ஒரு கமெண்ட்டு. கேஸ் நடக்கும், இது அவங்க அப்பீலுக்கு வந்திருக்காங்க, இன்னும் தொடரும், இன்னும் டிஸ்மிஸ் ஆகலை. ஆனால் ஒரு ஸ்டேட்மெண்ட், பாராளுமன்றம் இயற்றக்கூடிய சட்டத்தில் கோர்ட்டு தலையிட முடியாது. நேற்று பேசும்போது அவர் சொன்னார், அங்கே நேற்று இல்லை, பதவியேற்கிற நாள் அன்னைக்கு, சட்டங்கள் போடும் பாராளுமன்றம், நிர்வாகம் செய்யும் அட்மினிஸ்ட்ரேஷன், நியாய நீதியை பார்க்கும் நீதிமன்றங்கள், மூன்றும் முக்கியமான தூண்கள். எதுவும் உயர்ந்ததில்லை, எதுவும் தாழ்ந்ததில்லை. உயர்ந்தது, உயர்த்தி பிடிக்க வேண்டியது சட்டம் ஒன்று தான், கான்ஸ்டிடியூஷன் ஒன்று தான் அப்படின்னு சொல்லியிருந்தார். மூன்றும் யாரும் யாருடைய குறுக்கே போக அவசியம் இல்லைன்னு சொல்லியிருந்தார். இன்றைக்கு அதே விஷயத்தை கிட்டத்தட்ட சட்டம் இயற்றக்கூடிய பாராளுமன்றத்துடைய அதிகாரத்தில் சுப்ரீம் கோர்ட்டு தலையிட முடியாது அப்படின்னு சொல்லி அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது ரொம்ப ஆணித்தரமாக உறுதியான ஒரு ஸ்டேட்மெண்ட்.
சட்டத்தில் அடிப்படை கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, தவறான விஷயம், கான்ஸ்டிடியூஷனுடைய பாவனைக்கு எதிர்ப்பதமாக ஏதாவது இருக்குன்னு சொன்னால் 5 பெஞ்சு, 7 ஜட்ஜு கொண்ட பெஞ்சு, 9 ஜட்ஜு கொண்ட பெஞ்சு, அது கான்ஸ்டிடியூஷனல் ரிவ்யூவில் போகும். ஆனால் இந்த மாதிரி அப்பீல் கிடையாது, அதுக்கு அப்பீல் கிடையாது. சட்டம் இயற்றப்பட்டால் அது சட்டமாகிவிட்ட பிறகு அதை பற்றி அப்பீல் அதுக்கு இடம் கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. அது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் வக்ஃபு திருத்த சட்டத்தில். அதே போல் அந்த ஹிந்து அதிகாரி உட்காருவது, ஏன் ஹிந்து சொத்து எடுத்துக்கலாம், இந்து சொத்து, ஆனால் ஹிந்து கலெக்டரோ மற்ற மாற்று மதத்தினர் இருக்கக்கூடாதுன்னு எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு விஷயம் வந்தது. அதே போல் வந்து டாக்குமெண்ட் வேணும். எது எப்படி டாக்குமெண்ட் கொண்டு வருவது பழைய வக்ஃபுக்கு? சரிப்பா, பழைச விடு, அது ஏதோ யூசரில் போகட்டும். 24ல் இயற்றப்பட்ட சட்டம், அந்தலேருந்து டாக்குமெண்ட் இருக்குல்ல, டாக்குமெண்ட் ஏன் இருக்கக்கூடாது? என்கிட்ட டாக்குமெண்ட் இருக்குது, நான் சொத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் அந்த என்னுடைய டாக்குமெண்ட்டு இவருக்கு கொடுக்கப்பட்டதுன்னு அது ஏன் ரெஜிஸ்டர் ஆகக்கூடாது? தேசத்தில் இருக்கிற அத்தனை பூமியும் ஏதோ ஒரு யாரோ ஒருத்தருக்கு சொந்தம் இல்லையா? அப்போ டாக்குமெண்ட் என்ன பிரச்சனை? எல்லாம் இது மாதிரி குறுக்கு கேள்வியிலேயே ரொம்ப நைஸாக கேட்டு கபில் சிபல் கால் நடுங்க தொடங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி முதல் தடவையாக, பல தடவை நடந்திருக்கலாம், இன்றைக்கு மீண்டும் ஒருவர் நடந்திருக்கு. இந்த ஜட்ஜு ஸ்ரீ பூஷன் கவை ஒரு பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக, நம்பிக்கை ஒளியாக நீதித்துறையில் இன்றைக்கு அப்படி உதித்து வெளிப்பட்டு வருகிறார். பெரிய ஒரு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு இன்றைய வக்ஃபு பற்றிய வாதங்கள். பார்க்கலாம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.